ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு முக்கியமான டிப்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இந்த ப்ளவுஸ் வந்து லூஸ் அலவன்ஸோடு வந்து ஐம்பத்தி ஒரு இன்ச்சுக்கு டோட்டலாக காட்டுது. நம்ம அந்த லூஸ் அலவன்ஸ் வந்து நம்ம நாலு இன்ச் குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு சைஸ் இது வந்து இந்த கட்டிங் வந்து இந்த நாற்பத்தேழு சைஸ்க்கு வந்து சேலையில் வந்து நம்ம ஜாக்கெட்டு கட் பண்ணுறதே கொஞ்சம் இதுதான். சிலையோ சில சி புடவையோட வந்து தான் ப்ளவுஸு கொஞ்சம் அகலமாக இருக்குது. இப்போ இந்த இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு அளவு தான் கொஞ்சம் உள்ள பத்தல, அந்த டாட் பிடிக்கிற அளவுக்கு நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கிராஸ் கட்டிங்னால கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து உங்களுக்கு தைக்கிறப்ப கூட இன்னும் டீட்டெயிலாக கூட அது எந்த அளவுக்கு எப்படி தைச்சிருக்கேன் அப்படின்னு கூட சொல்கிறேன். அந்த டாட் வந்து சென்டர் பண்ணிவிட்டு நான் அப்படியே அந்த பீஸை போட்டுருவேன். அந்த அர்க்காடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு அர்க்காடுக்கும் நடுவில் அந்த அந்த முக்கோணமாட்டம் இருக்கிறத வந்து பத்தாதது நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதோடு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த முக்கோணமாக பிடிச்சிட்டோம்னா அது உள்ளே போயிடும். இது வந்து நான் தைக்கிறப்போ அந்த ஒரு வீடியோ போடுறேன் நான், அது எப்படி நான் தைக்கிறேன் அப்படின்ட்டு. இது வந்து இந்த மாதிரி பெரிய சைஸ் ப்ளவுஸ்க்கெலாம் வந்து பத்தாமல் இருக்கிறப்ப என்ன பண்ணுறது, நம்ம இந்த மாதிரி கட்டிங் தான் போட்டுக்கணும். அது இதோட ப்ளவுஸே இன்னொன்று கூட கொடுத்துருக்காங்க சேலையில், அது வந்து ரோஸ் கலரில் இருக்கும். அதை விட இதை இதுனா ஒரு இன்ச்சு பக்கம்தான் இருக்குது, அதுக்கு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சுக்கு மேலேயே இருக்குது. ஆனால் என்ன இவ்வளோ டாட் கொஞ்சம் நம்ம பெருசாக பிடிக்கிறதுனால அதுக்குள்ளே அட்ஜஸ்ட் ஆகுது. உங்களுக்கு உங்களுக்கும் இது மாதிரி பெரிய சைஸ் ப்ளவுஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் சில புடவையிலலாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு இதே ஜாக்கெட்காரங்களுக்கு நான் தைச்சிருக்கேன். அவங்களுக்கெல்லாம் சுத்தமாக பட்டிக்கு கூட துணி இல்லாமல் தான் இருக்குது. அவங்களுக்கு என்ன பண்ண அப்புறம் அதே கலரில் கொஞ்சம் கிளாத் எடுத்து பட்டிக்கு இது மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்குது. அது நான் வந்து முன்னாடியே நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லிடுவேன். இல்லைன்னா எதுக்கு இந்த மாதிரி கிளாத் எடுத்து இந்த மாதிரி பட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை நம்மக்கிட்ட பிட் இருந்துச்சு அப்படின்னா கூட அதை வச்சு தைச்சிக்கலாம். ஏன்னா அவங்கக்கிட்ட சொல்லாமல் நம்ம தைச்சோம் அப்படின்னா ஏன் வைக்கணும், பத்தலைன்னா தைக்காமல் இருக்க வேண்டியது தானே அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கு உண்டான சார்ஜ் வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நாற்பத்தஞ்சு, இந்த மாதிரி நாற்பத்தேழு, இந்த மாதிரி அதுக்கு மேலே போகிறதெல்லாம் வந்து சேலையில் கட்டிங் பண்ணுறது வந்து இதுதான். இவங்க மெயினாக வந்து இப்போ மீட்டரில் எடுத்து தான் தைப்பாங்க. ஆனால் வந்து நமக்கு இவங்க சில ஜாக்கெட்லாம் எனக்கு இல்லைப்பா, எனக்கு சி புடவையில எனக்கு தைச்சி கொடு ச ஜாக்கெட்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம இந்த மாதிரி தான் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு பாருங்கள், அது பட்டு துணி கொஞ்சம் தான் இருக்குது, இதை வச்சு நம்ம பட்டி எடுக்கலாம்.